வரலாறு படைத்த அமெரிக்கா, சூப்பர் ஓவரில் pakistan தோல்வி, டி டுவெண்டி உலகக்கோப்பையில் அபாரம். டி டுவெண்டி உலகக்கோப்பை cricket தொடரில் யாருமே எதிர்பாராத வகையில் கத்துக்குட்டி அணியான அமெரிக்காவிடம் pakistan படுதோல்வியை தழுவியிருப்பது ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. டெக்சாஸ் மாகாணத்தில் குரூப் ஏ பிரிவில் நடைபெற்ற லீக் ஆட்டம் ஒன்றில் பாகிஸ்தானும் அமெரிக்க அணியும் பலப்பரீட்சை நடத்தியது. இதில் டாஸ் வென்ற அமெரிக்க அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து pakistan அணி களமிறங்கிய போது மிகப்பெரிய ஸ்கோரை அந்த அணி வீரர்கள் அடிக்கப் போகிறார்கள் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அமெரிக்க அணியின் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் pakistan அணி இருபத்தி ஆறு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதையடுத்து பாபர் அசாம் மற்றும் சதாப் கான் ஆகியோர் அந்த அணியை சரிவிலிருந்து மீட்டனர். இதனால் இருபது ஓவர் முடிவில் pakistan அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து நூற்றி அறுபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் அமெரிக்க அணி களமிறங்கியது. தொடக்க வீரராக களமிறங்கிய ஸ்டீவன் டெய்லர் பன்னிரண்டு ரன்களில் ஆட்டமிழக்க மோனான்க் பட்டேல், ஆண்ட்ரீஸ் கவுஸ் இரண்டாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்து பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். கேப்டன் மோனான்க் பட்டேல் முப்பத்தி எட்டு பந்துகளில் ஏழு பவுண்டரி, ஒரு சிக்சர் என அரை சதம் அடித்தார். அனிட்ரிஸ் கவுஸ் முப்பத்தி ஐந்து ரன்களில் வெளியேற அமெரிக்க அணி நூற்று பதினோரு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்தது. இதனையடுத்து அமெரிக்க அணியின் ஆரோன் ஜோன்ஸ் மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோர் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். கடைசி இரண்டு ஓவரில் இருபத்தி ஓரு ரன்கள் எடுக்க வேண்டிய நிலையில் pakistan அணியின் அனுபவ வீரர் முகமது அமீர் அபாரமாக பந்து வீசி வெறும் ஆறு ரன்களைத்தான் பத்தொன்பது ஓவரில் கொடுத்தார். இதனால் கடைசி ஓவரில் பதினைந்து ரன்கள் வெற்றிக்கு தேவைப்பட்ட போது pakistan அணியின் ஹாரிஸ் ரவுப் முதல் மூன்று பந்துகளில் மூன்று சிங்கிள்கள் வழங்கினார். இதனையடுத்து நான்காவது பந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஆரோன் ஜோன்ஸ் சிக்ஸர் அடித்தார். இது ஆட்டத்தில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இதையடுத்து கடைசி ஓவரில் ஐந்தாவது பந்தில் சிங்கிள்ஸ் எடுக்கப்பட கடைசி பந்தில் அமெரிக்காவின் வெற்றிக்கு ஐந்து ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது நிதிஷ்குமார் கடைசி பந்தில் பவுண்டரி அடித்தார். இதன் மூலம் போட்டி சமனில் முடிவடைந்தது. இதனையடுத்து வெற்றியாளர்களை தீர்மானிக்க சூப்பர் ஓவர் கடைபிடிக்கப்பட்டது. இதில் மீண்டும் அமெரிக்க அணி பேட்டிங் செய்தது. முகமது அமீர் வீசிய ஓவரில் பல ஒய்டுகள் சென்றது. இதனால் அமெரிக்க அணி பதினெட்டு ரன்கள் சூப்பர் ஓவரில் எடுத்தது. இதனையடுத்து களமிறங்கிய pakistan அணி சூப்பர் ஓவரில் ஒரே ஒரு பவுண்டரி மட்டுமே அடித்தது. கடைசி பந்தில் ஏழு ரன்கள் அடிக்க வேண்டிய நிலையில் pakistan அணி ஒரு ரன் மட்டுமே எடுத்து ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இதன் மூலம் அமெரிக்க அணி அபார வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. கத்துக்குட்டி அணியாக கருதப்படும் அமெரிக்கா இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்று அசத்தி இருக்கிறது. அமெரிக்காவிடம் தோல்வி கண்டதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் pakistan ரசிகர்கள் அழுதனர்.